வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கம்.
உங்கள் பேர், நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் என் பேர் சரண்ண்ணா.
சரிங்க.
நம்ம தருமபுரி மாவட்டத்தில் சின்ன கிராமத்தில் ஒரு ஃபார்மை வச்சு நடத்திட்டு வரோங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன கோழி வெரைட்டி பண்ணிகிட்ருக்கீங்க, முக்கியமாக நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
அண்ணா அண்ணா நான் படித்தது வந்து டென்த்து படிச்சிருக்கேண்ணா. இப்போ டென்த்து படிச்சுட்டே இருக்கேங்கண்ணா.
சரிங்க. சரி, ஓகே.
இப்போ வந்து அந்த டைம்லேயே ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சிறுவடை, பெருவடை, அது இல்லாமல் நம்மக்கிட்ட பல வகையான கோழி இருக்குங்கண்ணா. என்னென்ன கோழிங்கன்னா கின்னி கோழி, வான் கோழி, கிரிராஜா கோழி, இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற சோனாலி கோழியும் இருக்குங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஓகே. இப்போ நீங்கள் நிச்சிருக்கீங்களே, இது என்ன கோழிங்க?
ஆ ஆ இது சிறுவடை கோழிங்கண்ணா.
இது சிறுவடைங்களா? இது எத்தனை நாள் குஞ்சுங்க?
ஏழு நாள் குஞ்சுங்கண்ணா.
இது ஏழு நாள் ஆகுதுங்களா?
ஆமாங்கண்ணா. எஃப் ஒன் வச்சுருக்க பாருங்கண்ணா.
நீங்கள் தண்ணியில் கலந்து வச்சுருக்கீங்களோ?
ஆமாங்கண்ணா.
அப்படிங்களா? ஓகே. இதெல்லாம் என்ன சாப்பிட்டு இருக்குதுங்க?
அண்ணா இது வந்து நம்ம இயற்கையாக தயாரித்த ஃபுட்டு தானே சாப்பிட்டு இருக்கு.
அப்படிங்களா? என்னென்ன கலந்துருக்கீங்க?
அண்ணா க மக்காச்சோளம், கம்பு, ராகி, நம்மக்கிட்ட
ஆ சொல்லுங்கள்.
மக்காச்சோளம், கம்பு, ராகி, மஞ்சாத்தூள், அது இல்லாமல் கோழிங்க விரும்பி சாப்பிட்றதுக்காக கருவாடும் மிக்ஸ் பண்ணியிருக்கோங்கண்ணா.
கருவாடை தூள் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
அப்படிங்களா? சரி, ஓகேங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா சோ இதில் வந்து எவ்வளோ குஞ்சு இருக்குங்க? சிறுவடை குஞ்சு முந்நூறு இருக்குங்களா?
அண்ணா இது வந்து ஒரு முந்நூறு குஞ்சு இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முட்டை இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முட்டை வைக்குதுங்க?
அண்ணா இது வந்து பதினஞ்சு முட்டை வைக்கிறதுங்கண்ணா பெருசாச்சுன்னா.
இந்த சிறுவடை கோழி வந்து பதினஞ்சு முட்டை வைக்கிது.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சு முட்டையும் பொரிச்சிருதுங்களா?
ஆமாங்கண்ணா. பதினஞ்சு முட்டையும் பொரிக்கும். அது இல்லாமல் கிளைமேட் நல்லா இல்லைன்னா அது ஒன்று ரெண்டு மிஸ் ஆகுங்கண்ணா.
ஒன்று ரெண்டு மிஸ் ஆகுதுன்றீங்க. மிஸ் ஆகுதுன்னா முட்டை பொரிக்கிறதில்ல.
ஆமாங்கண்ணா. முட்டை பொரிக்கிறது இல்லை.
ஓகே, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட வெயிட் எவ்வளோ வருங்க? சேவலெல்லாம் என்ன வெயிட் வரும்? பொட்டை எவ்வளோ வெயிட் வரும்?
சேவலாக இருந்தால் ரெண்டு கிலோ வருங்கண்ணா.
சரிங்க.
பொட்டை கோழியாக இருந்தால் ஒன்று நூறு வருங்கண்ணா.
ஒரு ஒரு கிலோ ஒன்று நூறு அவ்வளோ வரும்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
அதிகமாக அதிகமாக அவ்வளோதான் வரும்.
ஆமாங்கண்ணா.
அப்படிங்களா? சரி, ஓகே. இது என்ன பர்பஸ்க்காக வளர்த்துறாங்க?
அண்ணா இது வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுதுங்கண்ணா.
முட்டைக்கும் கறிக்கும் ரெண்டுத்துக்குமே யூஸ் ஆகும்.
ஆமாங்கண்ணா.
ஓகே, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்சு கேட்குறாங்கன்னா நீங்கள் அனுப்பி விடுவீங்களா?
ஆமாங்கண்ணா. பஸ் டெலிவரி மூலியமாகவும் அனுப்பிடுவோம்.
இப்போ ஒரு
அதிகமாக வேணும்னா நம்ம வண்டி இருக்குது, வண்டி வச்சு அனுப்பி விட்றோங்கண்ணா.
இப்போ ஒரு நாள் குஞ்சியும் கொடுக்குறீங்க, இப்போ ஒரு மாதம் குஞ்சியும் கொடுத்துட்ருக்கீங்க. பெரிய கோழி இருக்கா?
ஆ பெரிய கோழி இல்லைங்கண்ணா.
பெரிய கோழி இல்லைங்களா?
இப்போ தான் வளருது. இதுக்கு மேலே வளர்ந்துச்சுன்னா சொல்கிறோங்கண்ணா.
ஆ அப்படிங்களா? ஓ, உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மா ஒரு நாள் குஞ்சாவும் ஒரு மாதம் நாற்பது நாள் குஞ்சாவும் கொடுத்துட்டா உங்ககிட்ட கோழி பெருசு இல்லை, பெருசு வந்து நீங்கள் விடுறதில்ல, அதுக்குள்ளே வந்து காலி ஆகிடுது.
ஆ இல்லைங்க. அதுக்குள்ளே காலியாகிடுதுங்கண்ணா.
அப்படியே வந்து காலியாகாத பட்சத்தில் உங்ககிட்ட பெரிய கோழி கிடைக்கும்.
கிடைக்குங்கண்ணா.